Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று கேட்கும் முன்னரே என் குழந்தைக்கு மனதில் ஒருவிதமான பதற்றம் வந்துவிட்டது. சாயப்பா என்ன சொல்ல போகின்றாரோ? நம் துணையின் வயிற்றுக்குள் செய்வினை இருப்பதாக அப்பா சொல்கின்றாரே, அப்படி என்ன நடக்கிறது? நம்மை சுற்றி நம் துணையின் வயிற்றுக்குள் செய்வினைகள் செல்லும் அளவிற்கு இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்தது யார் என்று என் குழந்தை யோசிக்கின்ற இந்த நேரம் உன் சாயப்பா உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம் என்ன என்பதனை கட்டாயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையெல்லாம் யோசித்து யோசித்து நீ கலங்கி நின்றது எல்லாம் போதும். சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்குமான காரணத்தை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, என்னென்ன வேதனைகள் எல்லாமோ தாண்டி வந்தாயிற்று. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் நமக்கு இந்த வாழ்க்கையை பற்றி என்னவென்று நிச்சயமாக எடுத்துச் சொல்லிவிட வேண்டும். நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நாம் கட்டுப்பட்டு நம் வாழ்க்கையை நமக்கானதாக மாற்றிவிட வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டும். இந்த வாக்கினை கேட்பது ஆண் குழந்தையானால் உன்னுடைய பெண் துணைக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது. இந்த வாக்கினை கேட்பது என்னுடைய குழந்தை பெண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய ஆண் துணைக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. எப்பேற்பட்ட இன்னல்களையும் சோதனைகளையும் கடந்து நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் உனக்கு வெளிப்படுத்திவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சோதனைகளிலிருந்து உனக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று நான் யோசிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ பட்டது எல்லாம் போதும், நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இதுவரையிலும் நீ அடைந்த ஒவ்வொரு கஷ்டங்களும் வேதனைகளும் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் இல்லாதபடிக்கு உனக்கான சந்தோஷத்தை நான் உறுதிப்படுத்தி கொடுக்க நினைக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, புதிய உயரத்தை எட்டப் போகின்றாய். உன் சாயப்பா நான் உன் வசமாக்கி தர நினைக்கின்றேன். அதனால் என்ன வேண்டும் என்று நீ வருந்தி நின்றாலும் அந்த இடத்தில் என் குழந்தை நீ எல்லா விஷயங்களையும் உன்னுடையதாக மாற்ற முயற்சி செய். எல்லா துன்பங்களையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை உறுதி செய்ய வேண்டிய நேரம் உன் துணையின் வயிற்றுக்குள் தான் செய்வினையை அனுப்ப வேண்டும் என்று இவர்கள் முடிவு எடுத்ததற்கு என்ன காரணம் தெரியுமா?
இந்த விஷயத்தை செய்தவள் ஒரு ஆண் அல்ல, பெண். அதுவும் குடும்பத்திற்குள் இருக்கின்ற ஒரு பெண். இவளுடைய எண்ணங்களும் செயல்களும் இவள் நடந்து கொள்கின்ற விதங்களும் ஒரு நாளும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகும். எப்பொழுதும் எதையும் செய்துவிடலாம் என்று இவள் எளிதாக நினைக்கின்றாள். எந்த நேரத்திலும் நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்தாவது நாம் நினைத்த காரியத்தை நாம் வாழ்க்கையில் சாதித்து விட வேண்டும் என்பதுதான் இவளின் எண்ணமாக இருக்கின்றது. தொடர்ந்து பல முறை இவள் செய்த முயற்சி தோல்வியுற்றது. பல முறை உன் துணைக்கு இவள் செய்வினைகளை செய்ய முயற்சி செய்தும் அந்த இடத்தில் உன் துணையானது தப்பித்து கொண்டது. ஆனால் இப்பொழுது அதை கடந்து வந்து விட வேண்டும். இப்பொழுது இந்த நிலை கடந்து நீ சொன்னது போல ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் சரியாக அனுபவிக்க வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சிந்தித்து மனமுடைந்து நிற்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு இந்த சாயப்பா நான் இருக்கும் வரையில் உனக்கு எந்த பிரச்சனைகளை பற்றியும் கவலை பற்றியும் வேண்டாம். எந்த விஷயத்தை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். உனக்கு நல்லது நடக்கிறது என்பதனை முதலில் நீ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த சாயப்பா எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கிறேன் என்பதனை முதலில் நீ என்ன நடந்தாலும் யார் வருவதாக இருந்தாலும் என் குழந்தை இந்த சூழ்நிலையை மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து உனக்கான அத்தனை நம்பிக்கைகளையும் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்களை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பெண்ணானவள் உன் துணையின் வயிற்றுக்குள் உணவு மூலமாக செய்வினையை அனுப்பியிருக்கின்றாள். அது எப்படி தெரியுமா? என் அன்பு குழந்தையே, ஒருவருக்கு உணவு மிகவும் பிடிக்கும் என்றால் அதை காரணம் காட்டி அவர்களுக்கு அதை கொடுத்து தன் வசமாக்கிவிட ஒருவரால் அவர்கள் செய்கின்ற உணவை நன்றாக இருக்கிறது என்பதற்காகவே அவர்களுக்கு அடிமையாக இருக்க நினைப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் அதற்கு எதிராக யார் வந்தாலும் அவர்களைத்தான் இவர்கள் பகைக்க நினைப்பார்களே தவிர இவர்களை, அதாவது நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய துணை சில காலமாக உன்னோடு சரியாக பேசவில்லை, உன் மீது கொண்ட அன்பு அவர்களுக்கு குறைந்துவிட்டது என்று சொல்லி நீ வருத்தத்தில் இருக்கிறாய் அல்லவா? அந்த வருத்தத்திற்கான காரணத்தை தான் உன் அப்பா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்தது எல்லாம் உண்மைதான். அவர்களின் நடவடிக்கைகள் எல்லாம் மாறி இருக்கிறது என்பது உண்மைதான். உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு வயதான பெண் உன்னுடைய துணைக்கு உணவை கொடுத்து அவள் செய்கின்ற உணவுதான் அவர்களுக்கு மிகவும் பிடித்தது என்பது போல அவர்களின் மனதிற்குள் ஒரு எண்ணத்தை கொடுத்து மிகுந்த வேதனையையும் அவர்களுக்கு கொடுத்து தன் வசமாக்கி வைத்திருக்கின்றாள். இந்த உணவிற்கு உன் துணையானது அடிமையாகி நிற்கிறது என்பதுதான் உண்மை. இதனால் உன்னை வெறுக்கவும் அவர்கள் தயாராகி விட்டார்கள். நமக்கு சந்தோஷமான இடம் எங்கிருக்கிறது என்பதை பற்றும் மட்டும்தான் யோசிக்கிறார்களே தவிர உண்மையான அன்பு கொண்டவர்கள் யார் என்பதனை பற்றி இவர்கள் சிந்திப்பதில்லை. நம் மீது உண்மையான அன்பு கொண்டு நம்மை தேடி வருகின்றவர்கள் யார் என்பதனை யோசிப்பதில்லை. இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ எல்லா நிலைகளையும் சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் குழந்தையே இவர்களுடைய சூழ்ச்சிக்கார காரணம் என்ன என்பதனை தெரிந்து கொள்வாய். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற உன்னுடைய துணையை அவர்கள் வசமாக்க முயற்சி செய்கிறார்கள். எல்லா விஷயங்களையும் எல்லா உதவிகளையும் அவர்களிடத்திலிருந்து இவர்கள் மட்டும்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். வேறு எந்த ஒரு விஷயங்களும் நடக்கக்கூடாது என்பது இவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்றெல்லாம் யோசித்து எதையும் விட்டுவிடாமல் உனக்கான சில நன்மைகளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி எத்தனை துன்பங்கள் வந்தாலும் இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை முதலில் கலங்குவதை நிறுத்து. ஒருவரால் இப்படி உன் துணையை தன் வசமாக்க முடியும், அவர்கள் நினைத்தது போல மாற்ற முடியும் என்றால் உன்னுடைய துணையை பற்றித்தான் நீ வருத்தப்பட வேண்டுமே தவிர இதை செய்பவர்களின் மீது கோபப்பட்டு எந்த பலனும் இல்லை. தன்னை நம்பி வந்த ஒருவர், இந்த வாழ்க்கையை தனக்காக அர்ப்பணித்த ஒருவர் எதுவாக இருந்தாலும் இறுதி வரையில் இவரோடு தான் என்கின்ற ஒரு முடிவுக்கு வருகின்ற ஒரு வாழ்க்கையில் நாம் ஒருவரின் மனதினை வேதனைப்பட வைத்துவிட்டு இன்னொருவரின் சந்தோஷத்திற்காக ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைக்கிறோம் என்றால் அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவும் இருக்க முடியாதல்லவா? அதனால்தான் சாயப்பா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே இவர்கள் செய்கின்ற இந்த காரியத்தினால் உன்னுடைய துணையானது அங்கே கதி கலங்கி நிற்கின்றது. வயிற்றுக்குள் தானே இந்த உணவு சென்று இப்படி ஒரு நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் உடனடியாக இதனை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக என்னவென்று இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் புரிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்னவாக மாறி இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து விட்டோம். ஆனால் இதிலிருந்து உனக்கான அத்தனை நம்பிக்கைகளையும் உன்னால் ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னால் நினைத்த வெற்றியை அடைய முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் என் குழந்தைக்கு புரிகின்றதா? இந்த செய்வினையை நாம் எப்படி எடுக்கப் போகிறோம் என்பதுதானே இப்பொழுது உன்னுடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. நீ எதுவுமே செய்ய வேண்டாம். உன் சாயப்பா இந்த காரியத்தை கச்சிதமாக நடத்தி முடிக்கிறேன். எந்த ஒரு உணவில் ருசியை அதிகம் என்று சொல்லி இவர்கள் நாக்கு அந்த சுவையை தேடி அங்கும் இங்கும் அலைகிறதோ அந்த விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய தவறினை இந்த பெண் செய்யப் போகின்றாள். இவள் சுத்தம் இல்லாதவள், எந்த ஒரு செயலையும் சுத்தமாக செய்யக்கூடியவள் அல்ல. இவள் செய்கின்ற உணவுகளை எல்லாம் எப்படி தயார் செய்கிறாள் என்பதை பார்த்தால் யாருமே அந்த உணவை கை கொண்டு தொட நினைக்க மாட்டார்கள். அதனால் இந்த காரியத்தை இவர்கள் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். உன்னுடைய துணைக்கு கண்முன்னே இந்த விஷயம் நடக்கப் போகிறது. அன்று தானாகவே இத்தனை நாட்களும் இதையா நாம் உண்டு கொண்டிருந்தோம் என்று சொல்லி மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளாகி உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பதையெல்லாம் என்னவென்று யோசிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்கள் எல்லாம் சரியாக நடக்கிறதல்லவா? நீ தேவையில்லாத எண்ணங்களோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் எந்த ஒரு உண்மைகளையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. உன்னுடைய துணையின் வயிற்றுக்குள் இருக்கின்ற இந்த செய்வினையும் இவர்களுடைய மனநிலை மாறியவுடன் தானாகவே அவர்களை விட்டு சென்று இப்படித்தான் ஆகும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.